அனைவருக்கும் வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, துயரத்தினுடைய அவசியத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம். துயரம் அப்படின்னாவே நம்மளுக்கு ஏன், எதற்கு, எதனால், எப்படி அப்படிங்கிற அந்த கொஸ்டினை நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். புனித மார்க் எழுதிய நற்செய்தி இயல் பதினாறு இறைச்சொற்றொடர் பத்து இப்படியாக கூறுகிறது. மரியா புறப்பட்டு சென்று இயேசுவோடு இருந்தவர்களிடம் இதை அறிவித்தார். அவர்கள் துயருற்று அழுது கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்ப துயரம் அப்படின்னாவே நம்மளுக்கு மென்மையை கொடுக்கக்கூடியது இல்லைங்க, வலியை கொடுக்கக்கூடியது, நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. ஏ நம்மளுடைய பாவத்துக்காக இயேசு வந்து துன்புற்றார் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இங்க பாவ மூட்டைகளை குறையுங்கள். ஏன் அப்படின்னா சுமக்க முடியாமல் போகலாம், சுமந்துதான் ஆக வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூன் விழுந்தாலும் நீங்கள் சுமந்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நம்ம சுமக்கக்கூடிய இந்த பாவ மூட்டைகளை நாம க சுமக்க வேண்டியதை யாரு சுமந்தாரு அப்படின்னா வந்து இயேசு கிறிஸ்து சுமந்தாரு அப்படிங்கிறத நம்ம பா பார்க்க பார்த்திருக்கோம், படிச்சிருக்கோம். அப்ப சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா சுமைகளையும் எல்லாத்தையும் அவர்கிட்ட நம்ம இறக்கி நம்ம ஜாலியா வாழ்றதுக்கு வாழ்ந்துகிட்டு தான் இருக்கோம். ஆனா இயேசு மட்டும்தான் நம்மளுடையதையும் சேர்த்து அகில உலகத்தையோடையும் சேர்த்து அவரு சுமந்ததா நம்ம பாத்து பாக்குறோம். அப்ப ஒரு கஷ்டத்துல மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம அந்த கஷ்டத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா யாரையாவது கடவுள் நம்மளுக்கு அனுப்புவார், யாராவது அந்த சைடு வருவாங்க. ஒருவேளை அதுல தப்பிக்க கூடாதுங்கிறது நம்மளுடைய இதா இருந்துச்சு அப்படின்னா, நாம கட்டிக்கிட்ட பாவத்தினுடைய ஆஹ் சுமையா இருந்துச்சு அப்படின்னா, நாம ஆஹ் செஞ்ச தீங்குனுடைய விளைவா இருந்துச்சுன்னா, அங்க வரக்கூடிய ஒரு ஒரு ஆபத்துல விபத்துல மாட்டியிருந்தா கூட ஒரு ஆம்புலன்ஸ் வர்றது கூட அந்த ஆம்புலன்ஸ் கூட டிராபிக் ஜாம்ல மாட்டிக்கிட்டு வர முடியாத அளவுக்கு போயிரும் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு நாம வந்து பாவத்தினுடைய சுமைகளை குறைக்கக்கூடியவங்களா வாழ அழைக்கப்படுறோம், நன்மையை செய்யக்கூடியவங்களா வாழ அழைக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடிக்கடி ஒரு ஃபாதர் சொல்லுவாங்க, அடிக்கடி ஒரு ஃபாதர் எனக்கு சொல்றது மட்டும் இல்ல, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, எது நடந்தாலும் எது நடந்தாலும் நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிஸ்டர் ரோசி, ஐந்து காயங்கள் வரம் பெற்ற சிஸ்டர் ரோசி சொல்றாங்க சொல்றாங்க எப்போதுமே அவங்கள நாங்க பார்த்த பார்த்தப்பையும் சரி, நாங்க படிச்ச காலங்கள்ல பார்த்தப்பையும் சரி, இப்பயும் நாங்க இணையதளங்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்க செய்தியும் சரி, அவங்க சொல்லக்கூடிய ஒரே செய்தி, எது நடந்தாலும் நன்றி சொல்லுங்க கடவுளுக்கு, நன்றியை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க. அதனால இன்னைக்கு நாம இந்த துயரத்தினுடைய அவசியம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள்ல நம்ம நன்றி சொல்ல அழைக்கப்படுறோம். நம்மளுடைய பாவத்துக்காக மன்னிப்பு கேட்கவும் நன்றி சொல்லவும், உம் அந்த பாவத்தினுடைய சுமைகள்ல இருந்து நம்ம தாண்டி வர்றதுக்கு நன்றி சொல்லி நம்ம பாவத்தை குறைச்சு வாழ அழைக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப அது தீர்மானம் எடுப்போம். இயேசுவே, நான் என்னுடைய துயரத்தின் மத்தியில் நன்றி சொல்லுவேன். ஜெபம். இயேசுவே, என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைக்கிணங்கி நான் நன்றி சொல்பவளாக வாழ அருள் தாரும். ஆமேன்.